இப்போ கல்வின்னு என்னது? அது ரெண்டா பிரிங்க. கல் பிளஸ் we. கல்லுன்னு என்னது? கற்றுக்கொள். கல் இல்லை, எடுத்து அடிக்கிற கல் இல்லை, அது வேற. கல்னா கற்றுக்கொள்வது. எப்படி கத்துக்கிறீங்க? கேட்டு கத்துக்கிறீங்க. புரிஞ்சிருச்சா? இங்க வி என்னது? கல் பிளஸ் we. இங்க வி அல்லது விஷயம், வித்யா அல்லது விடை. சொல்லுங்க பார்க்கலாம், வீணா என்னது? இப்போ டுகெதர்ல இருக்கீங்களா இல்லையா? அப்ப இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களா? மைண்ட் வெளியே போயிடுச்சா? அப்போ நீங்க பிசிக்கலா இங்கே தான் இருக்கிறீங்க, மென்டலாவும் மென்டலான்னா நீங்க கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க மென்டல்னு மென்டல் நினச்சிக்காதீங்க. ஓகே, சரி. ஒருவேளை உங்க கவனம் இங்க இல்லைன்னா நீங்க ப்ரெசண்டா ஆப்சன்ஸா? ஆப்சண்ட் ஆயிட்டீங்க. நீங்க அங்க மென்டலாக ஆப்சண்ட் ஆயிட்டீங்கன்னா பிசிக்கலாக நாங்கள் இருப்பேனா? எப்படி இருப்பேன்? இல்லையே. நீங்க தான் மென்டல் ஆப்சென்ட் ஆயிட்டீங்கனால உங்க கண்ணுக்கு நான் தெரியுவேன்? நான் தெரிய மாட்டேனே. நான் இருந்த பிரயோஜனம் இல்லையே. அப்போ நீங்க அங்கே மென்டல் ஆப்சென்ட்னா நான் ஃபிசிக்கலாக இங்கே இருந்தால் கூட நான் யாரு? ஆப்சண்ட்டு. அப்போ டீச்சர் வந்த பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனப்படணுமா வேணாமா? அப்போ நீங்கள் மென்டலாகவும் ப்ரெசண்ட்டாக இருக்கணும், ஃபிசிக்கலாகவும் ப்ரெசண்ட்டாக இருக்கணும். கரெக்டா?